இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
கும்பம் ராசிக்கு மார்ச் மாதம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பொது பலனாக பார்க்கலாம். இந்த கும்பராசியை பொறுத்தவரையிலும் ஜென்மத்துல சனி இருக்கு. அதுவும் பூரட்டாதி நட்சத்திரத்துலதான் இப்போ சனி பகவான் இருக்கிறாரு. அப்போ பாத்தீங்கன்னாக்க ஒரு பக்கம் வந்து நாலாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு பணத்தை கொடுத்தாலையும் ஏதோ ஒரு வகையில பணம் இருக்கும், ஏதோ ஒரு வகையில பணம் ரொட்டேஷன் ஆகும், வேலை இருக்கும், வேலை தொழில பெரிய பாதிப்பு இல்லை. ஆனாலும் மனதில் நிம்மதி இல்லை, அதாவது அமைதி இல்லாத ஒரு மனம், ஏதோ ஒன்று இழந்ததை போன்ற ஏதோ ஒன்று இல்லாததை நினைத்து வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை, நிம்மதியை தேடும் நேரம் என்றே சொல்லலாம். இது வந்து எவ்வளவு நாளா இருக்குன்னா ஏறத்தாழ ஒரு 2 வருஷமாவே இந்த மாதிரிதான் இருக்கு. இந்த மாசம் எப்படி இருக்கும் அப்படின்னா இதே மாதிரிதான் இருக்கும். அதாவது ஏதோ ஒண்ணு இல்லாத நினைச்சு வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். குறிப்பா உறவுகளால மன வருத்தங்களை அடையக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இந்த மாசத்தை பொறுத்தவரையிலும் ராசியிலேயே சூரியன் இருக்கிறாரு. இந்த சூரியன் சனியை அஸ்தங்கப்படுத்தி இருக்கும். இந்த சனி பகவான் இந்த மாதம் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னாக்க அஸ்தங்கத்துலதான் இருக்கிறாரு. அந்த வகையில வாழ்க்கை துணைவரால் ஆதாயங்கள் இருந்தாலும், வாழ்க்கை துணைவர் உங்களை ஏதோ ஒரு வகையில நேசிச்சாலையும் சில நேரங்கள்ல அவருடன் சில முரண்பாடுகள் அல்லது கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அல்லது வாழ்க்கை துணைவருக்கு உடல்நல விஷயத்துல பாதிப்பு ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணைவருக்கு நீங்க கொஞ்சம் செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் ஒரு இனம் புரியாத கோபம், யாரை பார்த்தாலும் ஒரு கோபம் வந்துகிட்டே இருக்கும். முக்கியமா இந்த மாசத்தை பொறுத்தவரை நீங்க ஃபாலோ பண்ண வேண்டிய சூட்சமம் என்ன அப்படின்னாக்க, கோபத்தை கைவிடணும். அதாவது முகத்துல அடிச்சார் போல பட்டுன்னு வெளிப்படையா பேசுறேன்ட்டு சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்க கட் பண்ணிக்கிட்டீங்கன்னாகவே சில பகை சில விரோதங்கள் வளராம இருக்கும். நீங்க அதை தள்ளி நின்று கொஞ்சம் மன அமைதியோட இருக்கலாம். அதே போல இல்லாத நினைச்சு கவலைப்படக்கூடிய சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். குறிப்பா அன்பு இல்ல, பாசம் இல்ல, நேசிப்புக்கள் இல்லை என்ற கவலைகள் தான் அதிகமாக இருக்கும். அந்த அன்பு இல்லை, பாசம் இல்லை, நேசிப்பு இல்லைன்றது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்தாலும் மாறக்கூடியதுதான் எல்லாமே. வாழ்க்கையில வந்து எதுவுமே நிரந்தரம் இல்லை. அன்பு பாசமும் நிரந்தரம் இல்லை, காசு பணமும் நிரந்தரம் இல்லை. இதுவும் கடந்து போகும்னு நீங்க நினைச்சிட்டு போனீங்கன்னாக்க, அதாவது நீங்க அன்பை தேடி போனீங்கன்னா அது உங்களை விட்டு ஓடி போகும். நீங்க தேடாம இருந்தீங்கன்னா உங்களை தேடி வரும். அதாவது தேடிய உறவுகளை விட தேடாத உறவுகள் வரும் அப்படின்றத நான் சொல்ல வரேன். சில உறவுகள் உங்களை விட்டு விலகி போயிருப்பாங்க, கடந்த காலங்கள்ல பிரிந்து போயிருப்பாங்க. நல்லா பழகிட்டு இருந்த அது நட்பா இருக்கலாம், அல்லது காதலா இருக்கலாம், அல்லது ஒரு ரிலேஷன்ஷிப்பா இருக்கலாம், அல்லது கணவன் மனைவி உறவாக இருக்கலாம். அப்படிப்பட்ட உறவு நிலை சிலதெல்லாம் பிரிந்து போயிருக்கும். அது ஒரு மன வருத்தத்தை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த ஜென்மசனி வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய அம்சங்களை நிறையவே கும்பராசிக்கு செஞ்சிருக்கும். அந்த வகையில அந்த வருத்தங்கள்லாம் இருக்கும். அதற்காக நீங்க வந்து வருத்தப்பட்டுட்டே இருந்தேன்னு வச்சீங்களேன், ஒண்ணும் நடக்க போறதில்லை. அதாவது நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னாக்க, உங்களை விட்டு போனவர்களை விட உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமும் வரும் அப்படின்றதான் நான் சொல்ல வரேன். இந்த ராசிக்கு இரண்டாம் இடத்துல சுக்கிரன் வக்கரம், நான்காம் அதிபதி வக்கரம் பெற்று ராகுவுடன் இணைந்திருக்கிறார். 5 குரியவன் 8 குரியவன் புதன் இங்கே மாதத்தின் முதல் பகுதியில நீசம் பெற்று இருப்பார். முதல் பகுதியை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், தூக்கம் இல்லாம இருக்கும். அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். அந்த டென்ஷன் தூக்கமின்மையை அவாய்ட் பண்ணி தூங்குறதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது மன அமைதியை ஏற்படுத்தும். வாக்குவாதங்களை யாருக்கிட்டையும் செய்யாம இருக்கணும். மாதம் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னாக்க மௌனத்தால் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஏதாவது சொன்னீங்கன்னாக்க அது வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். பணம் வரும் கண்டிப்பாக உண்டு. ஏதோ ஒரு வகையில பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு திடீர்னு தன லாபங்கள்லாம் வரும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அதன் மூலம் ஆதாயங்கள் இருக்கும். அதாவது பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு கூட பாத்தீங்கன்னாக்க ஒர்க் ப்ரெஷரோட ராத்திரி பகலா இருந்து வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். அதே போல வேலையில் இருப்பவர்களுக்கும் ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். மற்றவர்களுடைய வேலையை கூட நீங்க எடுத்து செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கும். மார்க்கெட்டிங் துறையில இருப்பவங்க, அலுவலக பணியில இருக்கிறவங்க எல்லாம், தனியார் பணியில இருப்பவர்களுக்கு உங்களுடைய டார்கெட்டை முடிக்கணும்ன்ற ஒரு ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்கும். சூரியன் சனியை அசங்கப்படுத்தி இருக்கிறதுனால ஒரு ப்ரெஷரோட ஒர்க் பண்ற மாதிரிதான் இருக்கும். தந்தையின் உடல்நலத்தில் கவனம் செலுத்திங்க. சில பேருக்கு தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள் வந்து போகக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அதே சமயத்துல பிள்ளைகள் வகையிலையும் மன வருத்தங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஐந்தாம் இடத்துல செவ்வாய், பிள்ளைகளோட கருத்து வேறுபாடு அல்லது அவர்களுக்கே ஹெல்த் இஷ்யூஸ் வந்து போகிறது போன்றவை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அவர்களின் உடல் நலத்தில் கவனம் செலுத்திக்கணும். மேலும் உங்களுடைய உடல் நலத்திலையும் கவனம் செலுத்திக்கிறது இந்த மாதத்தை பொறுத்தவரையில சிறப்பு. உணவு விஷயத்துல கவனமாக இருங்க. அதாவது வெளியில சாப்பிட்றதை தவிர்த்துட்டீங்கன்னா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் இந்த மாதத்தை பொறுத்தவரையில இல்லை. குடிக்கிற தண்ணி, சாப்பாடு ரெண்டு விஷயத்திலையும் கவனம் செலுத்திக்கிட்டீங்கன்னாவே உடம்பு நல்லாவே இருக்கும். கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுங்க, வாக்கிங் போங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அதாவது ஒரு சிறு தூர பயணம் கூட நீங்க போயிட்டு வரலாம். முடிஞ்சாக வந்து ஏதோ ஒரு ஹில் ஸ்டேஷன்லயோ அல்லது ஒரு கோவில் குளத்துக்கோ கூட இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா மன அமைதி கிடைக்கும். அதாவது நீங்க கொஞ்சம் சுப விரயம் பண்ணிடுறீங்கன்னாக்க அசுப விரயங்கள் உங்களுக்கு பெருசா இல்லாம போகும். பணமும் வரும். நீங்க ஒரு செலவு பண்ணீங்கன்னா உங்களுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்பு மிக அதிகம். அதே போல ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயால வந்து பாத்தீங்கன்னாக்க குறிப்பா உறவுகள் வகையிலையும் சில கருத்து வேறுபாடுகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வரும். அந்த வகையில கொஞ்சம் பாத்துங்க. உறவுகளோட கொஞ்சம் ரொம்ப இன்டராக்ட் பண்ணாம என்னன்னா என்ன அப்படின்ற மாதிரி போனீங்கன்னாக்க இந்த மாதம் சிறப்பாகவே இருக்கும். அதே போல உங்களுடைய 10ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் 5ஆம் பாவகத்தில் இருக்கிறார். தொழில் நல்லாவே இருக்கும். வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் இருந்தாலையும் திடீர்னு சில பேருக்கெல்லாம் ஊதிய உயர்வு அல்லது பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. குறிப்பாக அரசு பணியில் இருப்பவர்களுக்கு திடீர்னு ஒரு நல்ல செய்தி வரும். அதாவது நீங்க எதிர்பார்க்கிற டிரான்ஸ்ஃபர் கிடைக்கலாம், அல்லது நீங்க எதிர்பார்க்கிற ஊதிய உயர்வு கிடைக்கலாம், அல்லது நீங்க எதிர்பார்க்கிற பதவி உயர்வுக்கான நேம் லிஸ்ட்ல உங்க பேர் இடம் பெறக்கூடிய வாய்ப்பும் உண்டு. சில பேருக்கு பிரைவேட்ல இருப்பவர்களுக்கு வேலையை மாற்றம் செய்றீங்க அல்லது ஒரு இடமாற்றத்துக்காக முயற்சி பண்றீங்க அப்படின்னாக்க வேலை இழந்துவிட்டு வேலை தேடக்கூடியவர்களுக்கு இந்த மாதத்தோட இறுதியில ஒரு பயணத்தின் மூலம் அந்த வேலை வாய்ப்பை அடையக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். இந்த மாதத்தோட பிற்பகுதியில, அதாவது மார்ச் 15ஆம் தேதி சூரியன் உங்க ராசிக்கு இரண்டாம் பாவகத்துக்கு போயிடுறாரு. இரண்டாம் இடத்துல சூரியன், அதே போல இந்த புதனும் வக்கரமாயிடும். நீசம் பெற்ற கிரகம் வக்கரமாகும் போது நீசபங்க ராஜயோகத்தை கொடுக்கும். எட்டுக்குரியவன் இரண்டாம் இடத்துல இருந்து வக்கரம் பெற்று இருக்கிறது. அது எட்டாம் இடத்துக்கு அந்த பார்வையும் வர்றது வந்து பாத்தீங்கன்னாக்க உடல்நல தொந்தரவு கொஞ்சம் பெருசா இருந்தாலையும் சரியான மருத்துவம் கிடைச்சி மேனேஜபிளா தான் இருக்கும், பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை. அதே போல இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் கடனை கொஞ்சம் திருப்பி கட்டுவீங்க. அதனால கடனுடைய அழுத்தம் மாதத்தோட பிற்பகுதியில பெருசா இருக்காது. மேலும் எட்டாம் இடத்துக்கு இந்த சூரியன், சுக்கிரன், ராகு மற்றும் புதன் பார்வை, எட்டாம் இடத்துல கேது இருக்கு. சொத்துக்கள் வகையில திடீர்னு ஆதாயங்களும் வரும். அதே போல புதிய சொத்து அல்லது ஒரு லேண்ட் வாங்குறீங்க, ஒரு வாகனம் வாங்குறீங்கன்னா கொஞ்சம் கவனமா வாங்கணும். ஏன்னா திடீர்னு நஷ்டம் அடையக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். அதே போல வேலை விஷயமா இடமாற்றத்துக்காக முயற்சி பண்றவங்களுக்கு மாதத்தோட பிற்பகுதியில இருந்து அதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு. இதெல்லாம் பாசிட்டிவ் தான். திடீர்னு தனவரவு வரும், நிறைய எக்ஸ்பென்சஸும் ஆகும் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்க வீடு சம்பந்தமான செலவுகள், வாகன சம்பந்தமான செலவுகள் ஏற்படும். சில பேருக்கு வீடு ஆல்ட்ரேஷன் அல்லது வீடு மாற்றம் போன்றவற்றில் செலவுகள் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் இருக்கு. இந்த வகையில பார்க்கும்போது இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மட்டும் கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்துக்கணும் உடல்நல விஷயத்துல. ஏன்னா உங்க ஜென்ம நட்சத்திரத்துல சனி இருக்கிறனால மன அழுத்தம் அதிகமாகவே இருக்கும். தூக்கத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஒரு டிராவல் போயிட்டு வாங்க, சுற்றுலா மாதிரி. கண்டிப்பா அது ஒரு உங்களுடைய மன அமைதியை கொடுக்கும், அதாவது நிம்மதி உங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கும் அந்த வகையிலையும். அதே போல உங்களுக்கு பிடிச்சமான விஷயத்த நீங்க யாருக்காகவும் கவலைப்படாம நீங்க அதுல ஈடுபடுறீங்க, அல்லது உங்களுடைய ஸ்கில்ல டெவலப் பண்ணிக்கிறீங்க, எக்ஸ்ட்ரா ஏதாவது படிக்கிறீங்க, ஏதாவது ஒண்ணு கத்துக்கிறீங்கன்னாக்க நிச்சயமா பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மன அழுத்தம் குறையும். இந்த மாதிரி சூட்சமங்களை ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பா இந்த ஜென்மசனியோட தாக்கம் வந்து பெருசா பாதிக்காது. மேலும் இந்த ஜென்மசனி காலகட்டத்துலதான் வாழ்க்கையில நிறைய தேடல்கள் ஏற்படும். அந்த தேடலுக்கு நீங்க சரியான விடை கிடைச்சி நீங்க எதையாவது ஒண்ணு கத்துக்கிறீங்க அல்லது ஏதாவது ஒரு விஷயத்த, புதிய விஷயத்த முயற்சி பண்ணி பாக்குறீங்கன்னா அது பிற்காலத்துல இந்த சனி ஏழரை சனி முடிந்த பிறகு உங்களுக்கு அது பெரிய அளவுக்கு நன்மையை கொடுக்கும், பெரிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். அந்த வகையில படிக்கக்கூடிய விஷயங்கள்ல படிங்க, முன்னேறுங்க. அதே போல உங்களுக்கு பிடிச்சமான விஷயத்த செய்யுங்க. அதே போல அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரையிலும் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் திருமணம் போன்ற சுப காரியத்துக்கு முயற்சி பண்றீங்க அப்படின்னா சில தடைகள் இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் ஈவன் புரட்டாதி மற்றும் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குமே இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் திருமணம் போன்ற சுப காரியத்துக்கு முயற்சி பண்றீங்கன்னா தடைகள் இருக்கும். கணவன் மனைவி உறவு நிலையை பொறுத்தவரையிலும் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் சில நேரங்கள்ல கடுமையா இருக்கும். கருத்து வேறுபாடுகள்லாம் அப்பப்ப வந்து போகும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஒரே வீட்டுல இருக்கக்கூடியவர்கள் பிரியாம இருக்கிறீங்கன்னாக்க சம்டைம்ஸ் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்து சரியான தாம்பத்தியம் கூட இல்லாம இருக்கும். இந்த நேரத்துல பொறுமையாக இருந்து கடந்து போகிறது தான் நல்லது. அதே போல சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்காக சொல்லணும்னாக்க ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொஞ்சம் ஏற்பட்டாலும் வாழ்க்கை துணைவரின் உடல் நலத்துல மட்டும்தான் நீங்க கவனம் செலுத்திக்கணும். வாழ்க்கை துணைவரின் உடல் நலத்துல கவனம் செலுத்திங்க. அதே போல கடனுடைய அழுத்தம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். திடீர்னு பணமும் வரும், தன லாபங்களும் உண்டு. சதயம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை. இந்த சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வாக்குவாதங்கள் யார்கிட்டையும் செய்யாம இருக்கணும். அதே போல முன் கோபத்துல ஏதாவது சொல்லாம இருந்துட்டீங்கன்னாக்க உங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடத்துல மேலதிகாரிகளுடைய டென்ஷன் டார்ச்சர்லாம் இல்லாம நிம்மதியா இருப்பீங்க. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரையிலும் கடனுடைய அழுத்தம் பெருசா இல்லாம இருக்கும். தனவரவுகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். வேலை விஷயமா நீங்க அலைச்சல் பயணம் கொஞ்சம் செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதே போல ஆதாயங்களும் உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் வரும். மேலும் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரையிலும் கணவன் மனைவி உறவு நிலையில சில கருத்து வேறுபாடுகளா வந்து போகும். அல்லது வாழ்க்கை துணைவரின் உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. மேலும் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடனை கொஞ்சம் ரீபேமெண்ட் பண்ற மாதிரி கொஞ்சம் இருக்கும். இந்த அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய உடல் நலத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. படிக்கக்கூடிய மாணவர்கள் என்னதான் நல்லா படிச்சா கூட எழுதும் போது, தேர்வு எழுதும் போது கவனக்குறைவு ஏற்படும். அதனால முடிந்த அளவுக்கு பிராக்டிஸ் பண்ணுங்க. அதாவது எழுதி பாருங்க, சொல்லி பாருங்க, பிராக்டிஸ் பண்ணிட்டு தேர்வு எழுதுங்க, கண்டிப்பா சக்சஸ் உண்டு. ரெண்டாவது, உடல்நல விஷயத்துல கவனம் செலுத்திக்கணும். உணவு கரெக்டா சாப்பிட்டீங்கன்னாக்க உடல்நலம் பாதிக்காம இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் ஹெல்த்தை நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா தேர்வுகளை நல்ல மதிப்பெண் வாங்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. மேலும் இந்த மாதத்தை பொறுத்தவரை எந்தெந்த தொழிலெல்லாம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னாக்க, குறிப்பா இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் ஆடை ஆபரணம், கம்ப்யூட்டர், நிர்வாகம், கமிஷன் இந்த துறைகளில் இருப்பவர்கள், உணவு சார்ந்த துறை இந்த துறைகளில் இருப்பவர்களுக்கும் இந்த மாதத்தில் வருமானம் நல்லாவே இருக்கும். பொதுவாகவே இன்ஜினியரிங் சார்ந்த துறை, மெடிக்கல், பார்மா, ஆயில் இண்டஸ்ட்ரி இந்த இண்டஸ்ட்ரி வகையில் இருப்பவர்களுக்கும் வருமானம்லாம் ஆஸ் யூஷுவலா வந்துகிட்டு தான் இருக்கும். கவர்மெண்ட் வேலையில இருப்பவர்களுக்கு ஆஸ் யூஷுவலான வருமானங்கள்லாம் வரும். சில பேருக்கு பதவி உயர்வு கூட கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த சிறு கடை நடத்துறவங்க, மார்க்கெட்டிங் துறையில இருப்பவங்க, வாக்கால் பிழைக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்கள், ஆசிரியர், நீதித்துறை அதாவது வக்கீலா இருக்கிறவங்க, கன்சல்டேஷன் பண்றவங்க, புரோகிதம் பண்றவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் சிறப்பான மாதம் தான். மாதத்தோட இறுதியில நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு வருமானம் வரும். அதனால கடனை கட்டி கொஞ்சம் கடனுடைய அழுத்தமும் இல்லாம இருப்பீங்க. அதே போல ஃபைனல் இயர் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் கேம்பஸ் இன்டர்வியூ அட்டன் பண்றீங்கன்னா வாய்ப்புகள் உண்டு. நல்லா அட்டன் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து புதிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சி நீங்க வெளியில கூட போய் ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். மேலும் இந்த மாதத்தை பொறுத்தவரை பொருளாதார ரீதியாக பெருசா பாதிப்பு இல்லை. கடனை கொஞ்சம் ரீபேமெண்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலையும் சில பேருக்குலாம் ஏற்படும். அதன் மூலம் கடனுடைய அழுத்தம் கூட இல்லாம இருப்பீங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் வழிபட வேண்டிய தெய்வம் சிவனை வழிபாடு செய்யுங்க. சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும். அருகாமையிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று பிரதோஷ நாட்கள்ல நீங்க சிவபெருமானுக்கு அலங்காரம் அபிஷேகம் செய்து அர்ச்சனை செஞ்சுக்கிறீங்க. அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதம் தர்றீங்கன்னா உங்களுக்கு பல நல்ல பலன்கள் ஏற்படும். இந்த கடுமையான ஏழரை சனியோட தாக்கங்கள் குறையும். அதே சமயத்துல முடிந்தால் நீங்க வந்து சரபேஸ்வரர், அதாவது திருப்புவனத்தில் இருக்கக்கூடிய கும்பகோணம் பக்கத்துல இருக்கக்கூடிய திருப்புவனம் என்ற வில்லேஜ்ல இருக்கக்கூடிய சரபேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு மாற்றங்களும் ஏற்றங்களும் ஏற்படுத்தும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.